ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் மூலமாக வந்து பிரபலமானவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நடி சின்ன திரை நடிகை வந்து சுஜிதா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து குழந்தையா இருக்கிறதுலேருந்தே வந்து நடிச்சிருக்காங்க. சினிமாவில் வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல்கள், திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இப்போ திருமணமாகி வந்து பையன் இருக்கான். திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல்கள் வந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. நிறைய சீரியல்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க பேர் சொல்லி மேலே சீரியல் அப்படின்னா விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற தொடரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டாவது சீரியல் வந்து நடிச்சு ரெண்டாவது பாகம் நடந்துகிட்ருக்கு. பாண்டியன் ஸ்டோர் ஃபஸ்ட்டில் அவங்க தான் வந்து நடித்தாங்க. நடித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு தடவை வந்து சிறந்த நடிகை அப்படின்னு வந்து பரிசு வாங்கினாங்க. ஆனால் விருது வந்து ரெண்டு தடவை விருது வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து ரெண்டாவது பாகத்தில் ஏன் நடிக்கலைன்னா மொதல் தடவை பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிட்டாங்க சொல்லலாம் எம்மா நெட்டிசனுக்கெலாம். ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியாகி அப்படின்னா கொஞ்சமாக தியாகம் பண்ணணும். ஆனால் இவங்க வந்து பயங்கர தியாகம் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்தது எல்லாத்தையுமே வீட்டிலேருந்து மறைக்கிற மாதிரி அந்த பாண்டியன் ஸ்டோர் முதல் பாகம் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவு வந்து பயங்கர தியாகம் வந்து ஓவர் தியாகம் பண்ணோடனே தியாகி சுவிட்ச் தான் சொல்லி பயங்கரமாக இவன் வந்து மக்கள் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கலாய்ச்சி மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எதுவுமே பொதுவாக வந்து வீட்டில் வந்து ஒரு ஆப்ரேஷன் அவங்களுக்கு நடந்தது. இந்த ஆப்ரேஷனை எங்காவது வந்து மறைக்க முடியுமா? ஒரு சின்ன சின்ன விஷயத்தை தான் வந்து வீட்டில் மறைச்சா நம்பலாம். இங்கே பத்து நாள் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து மறைக்க முடியுமா? அப்போ வந்து பரீட்சைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரீட்சை எழுதுறதுக்காக பத்து நாள் வந்து கழித்து வந்தாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியாக இருக்குது. சீரியல்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் கற்பனை கதையை யாருமே வந்து நம்புறதில்ல, ரியலாக இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் மக்களுக்கு வந்து எரிச்சல் வந்து சொல்லலாம். அதனாலே மக்கள் எல்லாருமே வந்து தியாகி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பித்தாங்க. கலாய்க்க ஆரம்பித்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடிப்பு நல்லா இருந்து அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோமதியாக வந்து நடி இவங்களை வந்து போடலை. ரெண்டாவதுல வந்து இவங்க வந்து நடிக்கலை. ஆனால் வந்து மீனாவாக வந்து அவங்க தான் வந்து மீனா அப்புறம் வந்து அவ செந்தில் இவங்க ரெண்டு பேரும் தான் முத பாத்திரம் இருந்தவங்க வந்து அவங்களே தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க வந்து நடிக்கலை. மக்கள் வந்து பயங்கரமாக கலாய்ச்சதுனால மாலை வந்து பயங்கரமாக அலாய்ச்சதுனால நடிகையை வந்து மாற்றிட்டாங்க. இப்போ வந்து மாற்றிட்டாங்க. நிரோசா வந்து நடிகை நிரோசா வந்து நிரோசா மேம் தான் இப்போ வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து நடிக்கலை. இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெண்டு மூணு சீரியலில் வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. கலைஞர் டிவி இன்னொரு டிவிகள்லாம் நடித்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே வர மாதிரி இல்லை. இப்போ வந்து ஜீ தமிழில் வந்து சின்னஞ்சிறு கிளியே அப்படின்னு ஒரு சீரியல் வந்து இருக்குது. அந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ டெய்லி வர மாதிரி வந்து நடிக்க போகிறாங்க. இதுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தினம் வந்தால் தான் வந்து மக்கள்கிட்ட நடிப்பு தெரியும். இப்போ சின்னஞ்சிறு கிளியே ஜீ தமிழில் வந்து இப்போ இவங்க வரப்போகிறாங்க. இப்போ இவங்க நடிப்பு அப்படின்னாலே எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். ஜீ தமிழ் சீரியல் இப்போ வேக வேகமாக டிஆர்பியில் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ இந்த சீரியல் இவங்க நடிக்க போகிறாங்க அப்படின்னோடனே எல்லாருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சீரியல் எப்படி இருக்குது, இவங்க நடிப்பு எப்படி இருக்குங்கிறத போக போக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.